வேலூர் குடியாத்தத்தில் மிளகாய் பொடி தூவி காரில் கடத்தப்பட்ட சிறுவன் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரபாகரன். வணக்கம் பிரபாகரன், இந்த சிறுவன் எங்கே மீட்கப்பட்டார்? இது தொடர்பான முழு விவரங்கள்.
வேலூர் குடியாத்தம் காமாட்சியம்மன்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் வேணு. அவரோட வீட்டுக்கு முன்னாடி பள்ளியிலிருந்து கூட்டிட்டு வந்த அவருடைய குழந்தை 4 வயது குழந்தைய வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நண்பகல் 12:30 மணி அளவுல காரில் வந்த கும்பல் வந்து அவர் மிளகாப்பொடி தூவி தூக்கி கடத்தி சென்ற சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அடுத்து கடந்த 2 மணி நேரத்திற்கு மேலா மாவட்ட எல்லைகள்லையும் சரி மாநில எல்லைகள்லையும் சரி வேலூர் மாவட்ட போலீசார் மட்டும் இல்லாம அண்டை மாவட்டங்களா இருக்கக்கூடிய திருப்பத்தூர் மாவட்ட போலீசார், சித்தூர் மாவட்ட போலீசார்லாம் தொடர்ந்து தீவிர தேடுதல் வேட்டையிலையும் பாதுகாப்பு பணியிலையும் கண்காணிப்பு பணியிலையும் ஈடுபட்டு வந்துருந்தாங்க. இந்த நிலையில அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் பக்கத்துல சாலையோரம் இருக்கிறதா வந்து குடியாத்தம் காவல் நிலைய போலீசாருக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்கு. திருப்பத்தூர் மாவட்ட கட்டுப்பாட்டு அறையிலிருந்து உடனடியா அங்க போன வேலூர் எஸ்பி தலைமையிலான தனிப்படை போலீசாரும் குடியாத்தம் நகர காவல் நிலைய போலீசாரும் அங்க இருந்த சிறுவனை வந்து பத்திரமா மீட்டு தற்போது குடியாத்தம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வருவதா போலீசார் தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து விரைவில் குடியாத்தம் காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்து அந்த பெற்றோர்களிடம் வந்து குழந்தைங்களை ஒப்படைக்கப்படுறதா இருக்கிறதா தற்போது தகவலா இருக்கு. அதாவது அந்த சிறுவன் வந்து காணாம போன இந்த கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரத்துக்கு மேல ஆகியும் அந்த குழந்தை வந்து தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. விரைவில் குழந்தைய வந்து பெற்றோரிடம் ஒப்படைக்கப்படுவாங்க அப்படிங்கிறது தான் தற்போதைய தகவலா இருக்கு.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.